PUDUVAI KURAL செய்திகள். புதுவை பல்கலைக்கழக சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் மொழி மற்றும் இலக்கிய புலத்தில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. புதுவை பல்கலைக்கழக சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் மொழி மற்றும் இலக்கிய புலத்தில் சிறப்பு சொற்பொழிவு புதுவை பல்கலைக்கழக தமிழ்துறை சுப்பிரமணிய பாரதியார் அரங்கத்தில் நடைபெற்றது. இச்சொற்பொழிவினை உலகளாவிய தமிழர்களின் அபிமான எழுத்தாளரான கதை சொல்லி பாவா செல்லத்துரை நிகழ்த்தினார். இந்நிகழ்விற்கு வரவேற்பு உரையினை தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கருணாநிதி வழங்கினார். தலைமை உரையினை தமிழியற் புல முதன்மையர் பேராசிரியர் சுடலைமுத்து வழங்கினார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்த பேராசிரியர் லட்சுமி தத்தை நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தமிழறிஞர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் பல்வேறு துறையிலிருந்து கலந்து கொண்டனர்.
கொடுத்தல் என்கிற இடத்தில் சொல் இல்லை, இலக்கியம் இல்லை, மொழி இல்லை. ஆனால் அது நம் எனக்கு பாண்டிச்சேரிக்கு உள்ள நுழையும் போதெல்லாம் ரெண்டு பேரும் எல்லாரும் லைப்ரரினா அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, மதுரைன்னா ஜி நாகராஜன், ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஆண்டாள், அப்படி அடையாளப்படுத்தின, அப்படிதானே அடையாளப்படுத்தப்படும். எனக்கு நீங்க எழுதிங்க, பிரபஞ்சனுடைய ஒரு நாவல்ல சொல்ல முடியுமான்னு தெரியல, ஒரு பெண் வந்து முட்டி போட்டு ஒரு வீட்டில் வேலை பார்க்கிற, துரை வீட்டில் வேலை பார்க்கிற ஒரு பெண், அவருடைய டிமாண்ட் ஒண்ணுமே இல்லை சார், அவருடைய கோரிக்கை ஒன்றுமே இல்லை. கர்த்தாவே, நான் யாரும் பார்க்காத மாதிரி குளிப்பதற்கு ஒரு மறைவான இடம் தாரும் கர்த்தாவே வேண்டிக்குவார். இதை விட வேற என்ன லிட்ரேச்சர் வேணும்னு எனக்கு தோணுச்சு. சோறுலாம் கேட்கல அவர், எனக்கு நல்ல வேலை கொடு, எதுவும் நான் குளிக்கும் போது எந்த நாயும் என்னை பார்த்துடக்கூடாது, அப்படி ஒரு மறைவான இடத்தில் குளிப்பதற்கான ஒரு இடம் தாரும் கர்த்தாவே என்று இறைந்து மன்றாடுகிற ஒரு குரல் நாவலின் எந்த பக்கத்தில் இருந்தாலும் அந்த பக்கம் எனக்கு நோக்கு. நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், எல்லாருக்குமே இருக்கலாம், அது வேற. கடைசி 10 ஆண்டுகளில் பிரபஞ்சனால் ஒரு மிகச்சிறந்த கதையை எழுதவே முடியவில்லை என்கிற விமர்சனத்தை பாவண்ணனுடைய வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. அவர் ஒரு தொகுப்பு இருந்துச்சு, அதான் அவருடைய முதல் தொகுப்பு. அந்த தொகுப்புல கம்ப்ளீட்டா அந்த தொகுப்பு நீங்க படிச்சிட்டீங்கன்னா பாண்டிச்சேரி அப்படியே ரீட் பண்ணிடலாம். அப்படியே பாண்டிச்சேரியுடைய நிலப்பரப்பு, பிரெஞ்சு இங்கிருந்து வீட்டை கட்டி விட்டுட்டு அப்படியே அங்க போனது, பிரெஞ்சு கல்ச்சர் என்னதான் இருந்தாலும் பிரபஞ்சன் வந்து பல இடங்கள்ல கேலியும் கிண்டலுமா அதெல்லாம் எழுதிக்கிறார். நம்ம ஊர்ல மூட்டை தூக்கிட்டு வர்றாருல, அவனே இந்த பிரெஞ்சு கல்ச்சர்ல வீட்டுல வந்து குத்துக்கால் போட்டு ஒரு மூலையில உட்காந்தாங்க, நம்ம ஆளுங்க கஞ்சி குடிப்போம், கூழ் குடிப்போம். அவங்க வீட்டுல இருந்து ஒரு அரை மூட்டை நெல்லு கிடக்கும், நெல் எடுத்து வந்து போட்டு பொண்டாட்டியினுடைய பழைய புடவை அது மேல போட்டு டைனிங் டேபிள் என்ன ஒரு பிரெஞ்சு கல்ச்சர் வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணும். வச்சு கூழையே வந்து அந்த டைனிங் டேபிள்ல வச்சு அப்புறமா குடிச்சு பார்ப்பான். அப்போ எப்படி இவங்க இதுக்குள்ள ஆட்பட்டுக்கிறான், இதுதான் ஒரு ரைட்டர் வந்து காலத்தை நகர்த்தி கொண்டு வந்து இப்படி இருந்த இடம் தான் தம்பி இது அப்படின்னு நம்ம சொல்றது. இப்ப அந்த பாவணனுடைய அந்த வேர்கள் தொலைவில் இருக்கின்றன இந்த தொகுப்பு வந்து இப்பெல்லாம் பிரிண்ட்ல இருக்குதான்னு தெரியல. அப்புறம் எங்க இருக்குது, கிரிவலம் எங்க இருக்குது, எல்லாவற்றையும் ஒரு எழுத்தாளன் ஏதேதோ தருணத்தில் உங்களுக்கு சொல்லிவிட்டு இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப சமீபத்துல ஒரு ரைட்டர் போய் கும்பகோணத்துல போய் ஒரு வீட்டை போட்டோ எடுத்து போடுறாரு. பட் இந்த வீடு தான் பி ஜானகிராமனுடைய யமுனா வாழ்ந்த வீடுன்னு போறோம். அப்படியே சிலுக்குன்னு இருக்கும். சார், யமுனா அந்த வீட்லயேடா இருந்தா அப்படின்னு நமக்கு தோணுது. அது பொய்யா கூட இருக்கலாம், அது வந்து வரலாற்று பிழையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த சிரிப்பு ஒரு வாசகனுக்கு தேவைப்படுகிறது. சார், யமுனா இருந்த வீடு இதானா, இங்கதானா அப்படின்ற ஒரு இடம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாவணனுடைய ஒரு பிரமாதமான கதை இருக்கு. அந்த கதை பேர் பயணம். பயணம் என்னன்னா, பாண்டிச்சேரியில ஒருத்தன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்ப்பான். அவனுடைய மிகப்பெரிய கனவு வந்து ஒரு சைக்கிள் வாங்கும். இப்ப பாருங்க காலத்துல இப்ப சைக்கிள் வாங்குற கதை ஒருத்தன் எழுதுனான்னா நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பேன். சைக்கிளே இல்லை, எல்லாமே டூ வீலர் எல்லாம் அதுக்கு மேல போயிடுச்சு. ஆனா காலம் வந்து சைக்கிள்னு ஒண்ணு இருந்துச்சுடா அப்படின்னு எழுத்தாளர் தான் அதை நிலைநிறுத்தி வைக்கிறான். சைக்கிளை காமிக்கிறான். அவனுக்கு பெரிய கனவே என்னன்னா ஒரே ஒரு சைக்கிள் வாங்கிடணும். அப்ப சைக்கிள் அப்படி சீக்கிரமெல்லாம் வாங்க முடியாது. அப்போ அந்த சைக்கிள் எல்லாம் எல்லா அப்பாக்களும், எங்க அப்பா உட்பட, சைக்கிளை தொடச்சி தொடச்சியே அவங்களுக்கு பாதி காலம் போயிட்டு இருக்கும். எங்க அப்பாலாம் இதுக்கு மேல இந்த சைக்கிள் எப்படா பளபளன்னு ஆகும், இந்த அப்பா அப்படி தொடச்சினே எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு, எது எதுக்கு தேங்காய் எண்ணெய் எது எதுக்கு மண்ணெண்ணெய்ங்குது, ரெண்டையும் வச்சு போட்டு போட்டு அந்த பீரியடு அந்த ஸ்மெல் இருக்குல்ல, மண்ணெண்ணையினுடைய ஸ்மெல்லு, தேங்காய் எண்ணெயினுடைய ஸ்மெல்லு, எங்க அப்பாவுடைய ஸ்மெல்லு, இது மூணு கலக்குது இல்ல. அந்த சைக்கிள் கதை வந்து அவன் சைக்கிள் வாங்கிடுவான். சைக்கிள் வாங்கிட்டு பெங்களூர்ல, இந்த கதை பாண்டிச்சேரியில பெங்களூர்ல சைக்கிள் வாங்கிடுவான். அவனுக்கு சைக்கிளை வாங்கினோடனே என்ன தோணுன்னா, இந்த பெங்களூர்ல இருந்து மங்களூர் வரலும் ஒரு சாலை இருக்குது. அந்த வாழ்க்கை நான்லாம் அப்படி ஆசைப்பட்டேன், முடியாது போச்சு. இந்த கதை படிச்சுட்டு என்னன்னா, இந்த பெங்களூர்ல இருந்து மங்களூர் வரலும் இருக்கிற சாலைய ஒரு மனுஷன் கண்டிப்பா வந்து கார்லயோ பஸ்லயோ லாரிலயோ போகக்கூடாது, சைக்கிள்ல போகணும்னு எழுதியிருப்பாரு பாவங்க. அவ்வளவோ பிரமாதமா இருக்கும் அந்த சாலை. அவன் லீவ் போட்டுருவான், போஸ்ட் ஆஃபீஸ்ல சைக்கிள் வாங்கி லீவ் போடுவான். அவனுக்கு அந்த சைக்கிள் தான் உலகம். அப்படியே பாட்டு பாடிக்கின்னு சந்தோஷமா. அவன் ஒரு சாதாரண போஸ்ட் ஆஃபீஸ் எம்ப்ளாயி, லோன் 800 ரூபாய் லோன் போட்டு ரேலி சைக்கிள் வாங்கியிருப்பான். அப்படியே ஜாலியா போவான். இருட்ட போவோம், இருட்ட போவோம், புது சைக்கிள் பஞ்சர் ஆயிடும்.
அவனுக்கு நைட்ல அதுக்கு மேல ஓட்ட முடியாது, அவனுக்கு சைக்கிளை தள்ளிக்கினே போவான். தூரமா ஒரு குடிசை வீடு இருக்கும். இவன் போய் அந்த குடிசை வீட்டாண்ட சைக்கிளை நிறுத்திட்டு யாராவது இருந்தா ஒரு அம்மா, ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு அம்மா வந்து யாரு என்னன்னு கேட்கும். இந்த மாதிரிமா நான் வந்து மங்களூருக்கு போகணும், நைட்டு இங்க தங்கிட்டு போயிட்டுமா அப்படின்னு கேட்பான். இப்போ அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருக்கிற தன்னுடைய பையனை போய் சாட்சி கூட்டின்னு வரும். பிரமாதமா இருக்கும் அது. என் பையன்கிட்ட கேளுங்க. அவன் பையன்கிட்ட நாங்க தங்கிடுவோம். அந்த பையன் இப்படி ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறான்றதே அவனுக்கு பெருசு இல்லை. அவன் ஓடி போய் அந்த சைக்கிளை சுத்தி பார்ப்பான். இந்த போஸ்ட் ஆபீஸ்காரன் சின்ன வயசுல எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி அந்த பையன் இருப்பான். சைக்கிளை சுத்தி பார்ப்பான், பெடல் அடிச்சு பார்ப்பான், ஒரே உற்சாகமாயிடும். அந்த அம்மா வந்து இந்த காட்சியை பார்ப்போம், நீ தங்கிக்கோன்னு சொல்லிடும். அந்த வீட்டுல அவன் நைட் தங்கிடுவான். காலையில இவன் ஏஞ்சி வர்றதுக்குள்ள பார்த்தா அந்த பையன் வந்து சைக்கிள் எடுத்து முன்னே முன்னே தள்ளிட்டு இருப்பான். ஓ, இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இப்ப போய் என் பையனுக்கு தெரியும் பஞ்சர் ஓட்ட கடை எங்குதுன்னு, பஞ்சர்லாம் ஒட்டிடுவாங்க. பஞ்சர் ஓட்டினோடனே இப்ப இந்த பையன் வந்து அவங்க அம்மாட்ட ஒரு பிரமாதமான கோரிக்கை வைப்பான். என்னன்னா, மா இந்த மாமா யாருன்னே தெரியாது, இவர் மாமாவானே முதல்ல தெரியாது, இந்த மாமா கூட நான் மங்களூர் வரலும் போய் நம்ம மாமா வீட்டை பார்த்துட்டு வந்துட்டுமான்னு கேட்பான். புது ரெக்வஸ்ட். ஒரு சைக்கிள் தான் இந்த பிணைப்பை ரெண்டு பேருக்குள்ள ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. சரி, இந்த அம்மாவால அதை தடுக்க முடியாது, அவ்வளவு பிரியம் இருக்கும். போ கொஞ்ச தூரம் அவன் உட்கார வச்சு இந்த பையனை ஓட்டிட்டு போவான். ஓட்டு போனே அவன் பிரேக் பிடிச்சோன்னு அந்த பையன் சொல்ல, மாமா அந்த முதுகுல நோண்டினே போவான். நிறுத்து நிறுத்து, நான் குரங்கு பெடல் அடிப்பேன், நான் ஓட்டுறேன், நீ கொஞ்சம் நடந்து வா. இவன் நடந்து போவான். இந்த பையன் குரங்கு பெடல் அடிச்சு காமிப்பான். அப்புறம் கொஞ்ச தூரம் இவன் அவனை ஓட்டுவான். ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான பிணைப்பு அந்த பயணத்தின் போது ஏற்பட்டு விடும். இப்ப என்னன்னா, இப்படி போய் அப்படி திரும்பினா மங்களூர் போயிடுவாங்க. அந்த மூலையில் தான் இவங்க மாமா வீடு இருக்குது. மாமாவுக்கு 4 பொண்ணு இருக்குது. இந்த பையனுடைய மிகப்பெரிய பிரச்சனையே என்ன தெரியுங்களா? மாமா வந்து அவர் சைக்கிள் அவன் எடுத்துட்டாருன்னு அந்த பொண்ணுக்கு முன்னாடி இவரை அடிச்சிட்டாரு. அந்த அவமானத்தை இவனால தாங்கவே முடியல. இப்போ மாமா இரு இரு, நீ நடந்து வா, எங்க மாமா வீட்டுக்கு போய் நான் பெல் அடிக்கிறேன், எங்க மாமா வெளியே வருவார்ல, அப்படியே நான் சைக்கிளை ஓட்டி காமிக்கிறேன். அதான் அவனுக்கு ஆமா பிரமாதமான கதை அது. இந்த பையன் போவான். போன உடனே இப்போ மாமா வீட்டாண்ட போய் பெல் அடிக்கணும். மாமா பொண்ணுங்கெல்லாம் வராங்களோ இல்லையா, மாமா வரணும், அவர் தான் அடிச்சவர். அந்த மாதிரி நான் தனியா சைக்கிள் வந்துக்கிறேன். அந்த சைக்கிள் மாமாலாம் அவனுக்கு தெரியாதுல்ல. ஐயோ எனக்கு கதை சொல்லவே முடியல. அப்படி போய் அந்த பையன் திரும்ப அந்த பக்கம் ஒரு பஸ் வரும் ஊருக்கு, பெங்களூருக்கு போற ஒரு பஸ் வரும். அமைதியாக இந்த சைக்கிள் வாங்கினால அந்த பஸ்ல ஏறி பெங்களூருக்கு ஒரு டிக்கெட் போட்டு போகணும்.
பையன்கிட்டே சைக்கிள் கொடுக்குறான். அந்த சைக்கிள் வந்து இவன்கிட்ட இருக்க வேண்டியதில்லை, அந்த பையன்கிட்ட இருக்க வேண்டியதான். அன்பின் உச்சபட்ச விவரிப்பாக இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் தான். ஒரு எழுத்தாளன் இந்த கதையை நான் படித்து நண்பர்களை நீங்கள் நம்ப வேண்டும், குறைந்தது 40 வருடம் இருக்கும். என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல நான் படித்த கதை. இப்பெல்லாம் அந்த புத்தகம் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சைக்கிள், மங்களூர் ரோடு, அந்த பையன், அந்த போஸ்ட் ஆஃபீஸ் குமஸ்தா எல்லாருமே என்னுடைய மனதில் தேங்கி தேங்கி நிற்கிறார்கள். கடைசியாக நான் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இதே சைக்கிளை வைத்து நேற்று நான் ஒரு கதை படித்தேன், ஒரு புது கதையை படித்தேன். இந்த மனநிலையிலிருந்து மீளவே முடியாமல் நேற்று இரவு 11 மணிக்கு மேல் நானும் வெற்றி முரசும் அந்த கதையை எழுதின ஜெயராணிக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு கதை படித்தோம். அந்த கதையின் பெயர் செந்நிறம். இதே சைக்கிள் தான். ஒரு சக்காவூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மேஸ்திரி, சின்ன வயதிலிருந்து அவனுக்கு பெரிய கனவு ஒரு சைக்கிள் வாங்கிவிட வேண்டும் என்பதுதான். பைக்லாம் இல்லை, சைக்கிள் தான். இந்த பீரியட் இல்லை, கதை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி இல்லையா. சைக்கிள் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டாங்கன்னா இன்னைக்கே வாங்கிடலாம். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு மேஸ்திரி கூட வாங்கிடலாம். 2 நாள் 3 நாள் கூலியை சேர்த்து வச்சா கூட ஒரு சைக்கிள் வாங்கிடலாம். அவனுக்கு சைக்கிள் வாங்கிவிட வேண்டும் என்று ஆசையா இருக்கு. பொண்டாட்டி சொல்றா, ச்சே எனக்கு அந்த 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 பிரியம், அந்த வெள்ளந்தியான தன்மை அப்படி பிடிச்ச. அவ சொல்றா, முத முத புது சைக்கிள் வாங்கிட்டு வர போற, லுங்கி கட்டின்னு போற, கல்யாணத்தை கட்டின அந்த பட்டு வேஷ்டி சொக்கா எடுத்து போட்டு வர்றான். அவன் பட்டு வேஷ்டி கட்டி பட்டு சொக்கா போட்டு ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி ஒரு புது பொண்டாட்டியை கூட்டின்னு வர ஜோரோட சைக்கிள் வாங்க போறான். சைக்கிள் வாங்கிக்கிறான். இப்போ மெயின் ரோட்ல 30 கிலோமீட்டர் வரணும். அவனுக்கு தோணுது 30 கிலோமீட்டர் சைக்கிள்ல மெரிக்கலாம், ஆனா சைக்கிள் பழசாயிட்டா வீட்டுக்கு போறதுக்குள்ள பழசாயிடுச்சுன்னா அவனுக்கு பெரிய ஆசை, சைக்கிள்ல ஒரே டைம்ல அவன் பொண்டாட்டியை வந்து பின்னாடி கேரியர்ல உட்கார வச்சு அவன் பையனை முன்னாடி உட்கார வச்சு ஊர்ல ஒரு ரவுண்ட் வந்துடணும். பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட ஊர்ல இருக்கிறவங்கலாம் ஓ சைக்கிளே வாங்கிட்டியா, ஃபிளைட் வாங்கிட்ட மாதிரி இருக்கு, ஓ ஃபிளைட்டே வாங்கிட்டியான்ற மாதிரி கேட்கணும். அதான் அவனுக்கு ஆசை. இப்போ அவன் என்ன பண்றான், ஒரு 50 ரூபாய் ஒரு லாரியில கொடுத்து ஒரு லாரியில அழுங்காம குலுங்காம நீ உள்ள வந்து உட்காந்துங்கன்றான். சைக்கிளை பிடிச்சிட்டு நான் நிற்கிறேன். அப்படியே அழுங்காம புது பொண்டாட்டியை இறக்குற மாதிரி இறக்கி அங்கிருந்து ஊருக்கு 20 கிலோமீட்டர், அது மேடும் பள்ளமான அப்படி ஏறி வரும்போது ஒரு வயசான தாத்தா, ஆஸ்துமா, நடக்க முடியல, நடந்து நடந்து மெதுவா தத்தி தத்தி இரும்பி இரும்பி போறாரு. இவன் பார்க்கறான், சைக்கிளா தாத்தாவா? சைக்கிள்ல முத முத பொண்டாட்டி தான் உட்கார வைக்கணும், இந்த இருமல் பிடிச்ச கிழவனை கிடையாது, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் பற்றக்கூடாது. போயிடறான். கொஞ்ச தூரம் போனா அவர் தம்பி அப்படின்னு கூப்பிடுறாரு. போச்சுடா அப்படின்னு பிரேக் பிடிச்சி, என்ன தாத்தா ஏன்பா அப்படி இருமின்னு போறேன், என்னை விட்டுட்டு போறியே, கொஞ்சம் விட்டுரு.
என்ன வேணா சொல்லு, நான் இப்பதான் புது சைக்கிள் வாங்கிக்கிறேன். பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஏன்பா என்னை விட அப்புறம் என்னப்பா பொண்டாட்டி போகும்போது கொஞ்சம் விட்டுறப்பா, பொண்டாட்டிக்கு தெரியாத போகுது. இப்படி அந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்குது. வேற வழி இல்லை, யாரா இருந்தாலும் நாமளா இருந்தாலும் விட்டு போக மாட்டோம். இப்ப தாத்தாவை உட்கார வச்சுக்கிறான். தாத்தா இவன் முதுகுல கொத்தா பிடிச்சிக்கிறார். வயசான தாத்தா கீழே விழுந்துருவார்ல. கொஞ்ச நேரம் பேசினே போறாங்க ரெண்டு பேரும். நான் கதை முழுக்க சொல்றேன், ரொம்ப ஷார்ட்டா அந்த கதையை சொல்றேன். ஒரு இடத்துல ஒண்ணா மல்லாட்டை கொள்ளை இருக்குது. ஜெயராணி ஊர்ல வந்து அதை கள்ள கொள்ளைன்றாங்க. எங்க ஊர்ல நாங்க வந்து மல்லாட்டை கொள்ளைன்றோம். மல்லாட்டை கொள்ளை ஒரு 10 ஏக்கருக்கு மல்லாட்டை, அந்த வாசம் வருது. தாத்தா தம்பி முதுகுல தட்டி சொல்றாரு, சைக்கிள் நிறுத்து, ஒரு 4 செடி பிடிக்கிறேன், பசிக்குது, சாப்பிட்டே போலாம். யார் வீட்டுக்கு செடியெல்லாம் பிடுங்க கேட்டாரு. ஏமா மல்லாட்டு கொள்ள யார் வேணா பிடுவா அப்படின்னு தாத்தா 4 செடியை வேரோட பிடிக்கிறாரு. பிடுங்கி கம்மாய்க்கா போய் இவரும் ஒரு முங்கு முங்கிட்டு இதை அலசிட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுனே வராரு. இப்போ சொல்றாரு, தாத்தா போதும், நான் வந்து இந்த ஊரு, இந்த ஊருக்காரங்களாம் கம்மாயை சுத்தி இப்படி போயிடணும், நீங்க செக்கா ஊர்னி, செக்கா ஊர்னிக்காரங்க இங்கிருந்து 4 மைல் தூரம் நடந்து போகணும். ஐயோ சாமி, என்ன அதுக்கு இந்த கம்மாயிலே தள்ளி விட்டுருப்பா, அம்மா தூரம் விட்டுட்டு நடு ரோட்ல விட்டு, ஐயோ தாத்தா நாங்க அந்த பக்கம் வரவே முடியாது. இவன் ஏதோ சொல்ல வரா, அவர் விடவே மாட்டாரு. இவன் பீடி பிடிக்கிறான். அவரு கம்மாயில முங்குற வரணும். தாத்தா வந்து எனக்கு ஒரு பீடி கொடுன்னு கேட்கிறாரு. ஒரு பீடி தான் இருந்துச்சுன்றான். அதனால என்ன பண்ணி இவன் பீடிய பிடுங்கி அவர் 2 இழு இருக்கிறாரு. இவன் ஏதோ சொல்ல வரா, அவரு இழுத்து முடிச்சிட்டார். போகலாம் உள்ள போயிடுச்சு. சரின்னு இவன் நான் வரல தாத்தா, நான் இப்படி போகணும், எங்க ஊருக்காரங்க யாருமே அந்த தகராறுல இருந்து உங்க ஊர் பக்கம் வர்றதே கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனு வெட்டு குத்து கோர்ட்டு கீர்ட்டுன்னு கிடையாது. நான் அப்படியே ஐயா என்னப்பா மனுஷாளுக்கு மனுஷால் இதை போய் சொல்லுகிற, கொஞ்சம் விட்டு போடுப்பா, நடுராத்து நடு ரோட்டில் நான் ஒன்று செத்துருந்தா என்ன வருது, வேற வழி. அவன் பொண்டார் சொல்லி அனுப்புறான், அந்த மாதிரி வரும்போது எக்காரணத்தை முன்னிட்டும் செக்காவூரணி பக்கமா போயிட்டு அதை வேற சொல்லி அனுப்புறான். நேரா வீட்டுக்கு வாயா, நானும் பையனும் ரெடியா இருக்கிறோம், வீட்டுல ரெடியா உட்காந்துறாங்க. சரி, யார் பேச்சு யார் கேட்கறது, தாத்தா நடு ரோட்ல போட்டாருன்னா என்ன பண்றது, இப்படி விட்டுட்டு அப்படி சைடு வாங்கிடலாம் அப்படின்னு போறான். செக்காவூரணி அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது. போர்டை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயி சைக்கிளை பிரேக் போட்டு தாத்தா இறங்கிட்டேன். தாத்தா அது ஒரு முடி முது இருக்கிற சொக்காய கெட்டியமா பிடிச்சிக்கிறார். இறங்கிறார். இறங்கிட்டு போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு திரும்புறான். ஒரு பைக்காரன் வந்து இவன் நிற்கிறான். ஒரே ஒரு ஆள் தான் வரான். இந்த தாத்தா ஏன் செக்காவூரணிக்கு போறாருன்றதுதான் கதை அப்படின்னு தம்பி பசங்க கிட்ட சமாதானம் பேசலாம் போறாரு. நான் சொல்லினே போறாரு. இவன் வேற அவருக்கு அட்வைஸ் பண்றான். என்ன அட்வைஸ் பண்றான்னா, தாத்தா அந்த காலத்துல சொத்துலாம் தாத்தா, மனுஷாளுக்கு தான் முக்கியம் அப்படின்னா இவனுக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்றான். இவன் போன உடனே அந்த புல்லட்ல வரான்ல, அவன் தான் அவன் தம்பி பையன், தாத்தாவுடைய தம்பி பையன் அக்னீஸ்வரன் அவன் பேரு. அவன் வந்து கிழவனை பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிடறான்.
ஓஹோ, நீ வந்து எங்க பேர்ல கேஸ் போட்டது இல்லாத என்ன தைரியம் தானே எங்க ஊருக்கே வரும்னு எட்டி ஒரு உதை. யார? பெரியப்பண்ண. இவங்க அப்பாவுக்கு அண்ணன் தானே அவரு. தாத்தா போய் மல்லாந்தடிச்சு விழுறாரு. உன்னோட போச்சுடா, நம்ம பொண்டாட்டி சொன்னது நடக்க ஆரம்பிச்சிருச்சுடான்னு இவன் அழுந்து போய், சரி அவன் தம்பி மோகனாச்சு அவனாச்சு அவங்க என்ன அடிச்சுக்கிட்டோம், நம்ம ஊரை பார்த்து போயிடலாம், சைக்கிள் எடுத்துட்டு போயிடலாம்னு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட இருக்கிற, டே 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 நில்லு, நீ இந்த ஊருக்காரன் தானே, பூதமங்கலத்துக்காரன் தான்டா நீ அப்படின்றான் அவன். இவன் இல்லைங்க இல்ல. ஓஹோ, பூதமங்கலத்துக்காரனை வேற நீ எங்க பஞ்சாயத்து கூட்டம் கூட்டின்னு வந்துட்டியாடா கூடன்றான். அடுத்த வார்த்தை தான் நண்பர்களே ரொம்ப முக்கியம், இந்த நூற்றாண்டின் ரொம்ப முக்கியமான, யார் வீட்டு பஞ்சாயத்து பேசுறதுக்கு நீ ஒரு ஈன ஜாதிக்காரனை கூட்டின்னு வந்துருக்கோன்னு கேட்கறான். இப்போ இந்த கதையினுடைய பேக்டிராப் முழுக்க ஒரு வாசகனுக்கு புரியாது. அங்க ஏன் கோர்ட்டு, ஏன் கேஸு, ஏன் போலீஸ் ஸ்டேஷனு, ஏன் வந்து கம்மாயை சுத்தி போகணும், ஒரு வார்த்தை தான். யார் வீட்டு பஞ்சாயத்தை பேசுறதுக்கு ஈன ஜாதி பையனை கூட்டிட்டு வந்த அப்படின்னு இவனுக்கு நாலு அடி, சைக்கிள் போய் முறுக்கின் கீழே உழுந்து அடி. நண்பர்களே, யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமாக்ஸை ஜெயராணி எழுதிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்காத ஒண்ணு இருக்குது. நாளைக்கு சாவ போறேன்ற அந்த கிழவன் மடி அப்படி தட்டி எடுக்கிறான். அம்மா பெரிய பீச் அருவா இருக்கு நண்பர்களே. அப்படி ஒரு சீவ்ல ரெண்டு பேரும் செத்துருவாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஸ்டன் ஆகி நிக்கிறான். கிட்ட போகவே முடியாது யாரும், அவ்வளோ வீரியம் இருக்குது அந்த தாத்தாவுக்கு. கரெக்டா ஒரு பிளானோட தான் எடுத்துன்னு வந்துக்கிறாரு. இப்போ யாரு என்ன பண்ணுவாங்கன்னு அப்படியே மூணு பேரும் மூணு கோணத்துல நிக்கிறாங்க. பீச்சர்வாளோட அந்த கத்தியோட தாத்தா அப்படியே நகர்ந்து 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 போறாரு. போனா அவன் க்ளோஸ் அப்படின்னு எல்லா வாசகன்னு நினைக்கிறான். அந்த சமயத்துல டக்குன்னு அவன் வந்து இவன் மேல திரும்பினான். சைக்கிள்ல கூட்டின்னு வந்தானே அவன் மேல திரும்ப சொல்றான், ஏன்டா நீ ஒரு தாழ்ந்த ஜாதியார் பையன், அதை மறைச்சி நான் உன் முதுவை பிடிச்சேன், உன் பீடியை பிடிச்சேன், அப்ப கூட நீ என்ன சொல்ல, நான் தைரியம்னா நீ வந்து என்ன எதுவும் சொல்லாத மறைச்சு கூட்டின்னு வந்த, அக்கால ஓடி இப்பயே சாவு அப்படின்னு குத்த போறான். நம்மளே அந்த பயங்கரமா கதை படிக்கிற ஒரு ஆளுக்கு இது கதையா, நம்ம எங்கடா நிக்கிறோம், என்ன நடக்குது ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரலும் ஒரு சைக்கிள்ல தொத்தின்னு வந்துக்கிற ஆஸ்துமாவில பாதிக்கப்பட்ட ஒரு கிழவன் உள்ளுக்குள்ள சாக போற அவனுக்கு இவ்வளவு ஜாதிய வன்மம் இருக்குது, ஒரு வாசகனால் தாங்க முடியாத அளவாக இருக்குது. மறுபடியும் மூணு பேரும் அடிச்சு மாயறாங்க. மூன்றாம் காட்சி அப்படின்னு ஜெயராணி அப்படியே இந்த சண்டையை விட்டுட்டு மூணாவது போயிடறாங்க. இப்ப சண்டை என்னாச்சு, யார் எப்படி செத்தான் ஒண்ணுமே வாசகனுக்கு தெரியல. மூன்றாவது காட்சியில ஒரு பேராகிராஃபை ஜெயராணி எழுதுறாங்க. ஒருத்தன் சொல்றான், சக்காவூர் பக்கம் போகாத, ரெண்டு கொலை விழுந்து கிடக்குதுன்னு சொல்றான்.
இப்போ அவன் பொண்டாட்டி புள்ளைய வச்சு நிக்கிறான். ஐயோ, இவன் புருஷன் அங்க போயிருப்பாங்களா, அவன் நம்பவே இல்லை. என் புருஷனை காலையிலிருந்து காணாமே, என் புருஷன் என்ன ஆனா அப்படின்னு அவன் துடிக்கிறான். அந்த துடிக்கிற அந்த தருணத்தில் சைக்கிளை தள்ளிக்கின்னு ரத்த காயத்தோட வீட்டுக்காரன் வந்துடுறான். நமக்கு எல்லாருக்குமே கை தட்டு இல்ல, அவன் வந்துடுறான். என்னையா ஆச்சு உனக்கு, புது சைக்கிள் ஏன் அப்படி முறுக்கி நிக்குது? அவன் சொல்றான், சைக்கிள் வாங்கின உற்சாகத்துல நான் தள்ளின்னு வந்தேன், வரும்போதே ஒரு கல்லு மேல மோதி கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுச்சு, சில்லுன்னு தண்ணி வேணும், ஒரு அண்டா தண்ணி எடுத்து உடம்புல ஊத்துறான். அந்த எரிச்சல், காந்தல், ரத்தம், ஜாதி வெறி, அதுல ஏற்பட்ட காயம் எல்லாம் கரைந்து போகிறது. அவன் பட்டு வேஷ்டிலாம் அவுத்து போட்டுட்டு வேற ஒரு வேஷ்டியை கட்டின்னு புறப்படுங்க. ராத்திரி ஆனா நம்ம இந்த ஊரை ஒரு ரவுண்டு வரலாம் என்று பொண்டாட்டியை ஏற்றி கொண்டு புறப்படுவதாக ஜெயராணி என்பது ஒரு கதை தான். இப்போது நான் சொன்னது ஒரு ஃபிக்ஷன் தான். ஏதோ ஒரு சின்ன துளியில் இருந்துதான் ஜெயராணி என்கிற அந்த ரைட்டர் வந்து இந்த கதையை ஆரம்பித்திருக்க வேண்டும். இதற்குள்ளாக புனைவுகள் இருக்கும். ஒருவேளை செத்து போனவன் இந்த பையனாக கூட அந்த கதையில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பையனை சாகடிக்க கூடாது என்று அந்த எழுத்தாளர் நினைக்கலாம். அதுதான் இந்த சமூகத்துக்கு அவர்கள் தருகிற மிகப்பெரிய நம்பிக்கை. எழுத்தாளர் கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை அவன் வந்து மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பிரபஞ்சனை மறுபடியும் மறுபடியும் எங்க எல்லாருக்கும் ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த நம்பிக்கையை அவர் ஒவ்வொரு கதையிலும் தந்து கொண்டே இருந்தார். அவர்தான் முதல் முதலில் எனக்கெல்லாம் என்னையெல்லாம் வந்து படிக்க வைக்கிற போது காமத்திற்கும் காதலுக்கும் நடுவில் நட்பு என்கிற ஒரு அருமையான சிநேகிதி இருக்கிறாள் என்று எனக்கு பிரபஞ்சன் தான் சொல்லி தந்தார். ஒரு பெண்ணை தொடுகிற போது, காமம் இல்லாத தொடுதலாக அந்த நட்பின் தொடுதல் எப்படி இருக்கும் என்பதை எனக்கு பிரபஞ்சன் தான் உணரச் செய்தார். நம்மளே பிரபஞ்சன் எவ்வளவு பெரிய கலைஞன் என்பதற்கு அவருடைய ஒரு வரி சாட்சி. அவர் சொல்லுகிறார், புத்தகத்தின் கிழிந்த பக்கத்தில் மறைத்து வைத்திருந்த மயில் இறகு குட்டி போடாது இல்லையா, குட்டி போடும் ரெண்டுக்குது. புத்தகத்தின் கிழிந்த பக்கங்களில் மறைத்து வைத்திருக்கிற மயில் இறகு குட்டி போடாது என்று ஒரு மனிதன், ஒரு பையன் எப்பொழுது உணர்கிறானோ அவன் தன் பால்யத்தை இழந்து விட்டான் என்ற அர்த்தம் என்று பிரபஞ்சன் எழுதினார். அந்த இன்னோசன்ஸ் போயிடுச்சு போயிடுச்சு. நீ கான்சியஸ் ஆயிட்டேன்னு அர்த்தம். நீ ஆபீஸ்ல 500 ரூபாய் லஞ்சம் வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம். எல்லா கான்சியஸும் உனக்கு வந்துருச்சு. நீ புத்தகத்தின் கிழிந்த பக்கங்களில் மறைத்து வைத்திருந்த மயில் இறகு குட்டி போடுன்னு நம்பர் இல்ல. அந்த இன்னோசன்ஸ் தான் ரைட்டருக்கு வேணும். அந்த இன்னோசன்ஸ் தான் எழுத்து. அந்த இன்னோசன்ஸ்ல இருந்து தான் பிரபஞ்சன் வந்து அடி என்று ஒரு கதை. நான் பல இடங்கள்ல அந்த அடி கதையை மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன். நான் ஒரே ஒரு இன்ட்டு மட்டும் சொல்றேன். இதே பாண்டிச்சேரியில் அரண்மனைக்காரர் வீடுன்னு ஒரு வீடு இருந்துச்சு. அவர் ஏன் தெரியுமா அரண்மனைக்காரர் வீடு? அரண்மனை, அவர் வீடே அரண்மனை மாதிரி இருக்கும், பேலஸ். மகான அந்த அடிக்கதையில அந்த அரண்மனைக்காரர் வீடு இருக்குதுல்ல, அவர் இப்ப எங்க இருப்பார்? நான் மதகடிப்பட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. எங்க இருந்து? பாண்டிச்சேரியில இருந்து போய் அவர் வீடு எப்படி இருக்குன்னா, எவனா சொன்னா காரி துப்புவான், இந்த அரண்மனைக்காரர் வீடுனா 10க்கு 10 தென்னந்தட்டி, அதான் வீடு. அந்த வீட்டுல ஒரு பையன் வந்து 9th standard படிக்கிறான், 9th 7th ஏதோ ஒரு கிளாஸ் படிக்கிறான். அந்த அப்பாவுக்கு இந்த சொத்துலாம் இழந்துட்டு வந்தார்ல, அந்த அப்பாவுக்கு ஒரு ஹெட்மாஸ்டர் ரொம்ப ஃப்ரெண்டு. டெய்லி ஹெட்மாஸ்டர் போய் ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஒரு நாள் போய் அந்த ஹெட்மாஸ்டர் இந்த ஐயா பாக்குறாரு, பார்த்துட்டு பையன் எப்படி போய் படிக்கிறான்? படிக்கிறானா? அப்படி படிக்கிறான், நீ பாரு, பையனை படிக்க வச்சு பாண்டிச்சேரி கலெக்டர் ஆக்கி என்னை ஏமாத்துறான்ல, அவனை அரெஸ்ட் பண்ண வச்சு எவ்வளவு நம்பிக்கை இருப்பாரு அவங்க அப்பாவுக்கு. கலெக்டர் ஆக்கி இவனை எந்த காலத்துல ஏமாத்துறான்ல, அவனை அரெஸ்ட் பண்ண வச்சு பாண்டிச்சேரியே வேலைக்கு வாங்குறான் பாரு வாய். அப்படி படிக்கிறான் அவன். எப்படி படிக்கிறான்? இவர் சொல்றாரு, போன வாரம் பிரிட்டன் மேப் வாங்கணும்னு கேட்டான், 5 ரூபா கடை வாங்கி கொடுத்தேன். நேத்து லண்டன் மேப் வாங்கணும்னு கேட்டான், அதுக்கு 5 ரூபா. ஹெட்மாஸ்டர் புரிஞ்சுக்கிறாரு, பையன் எங்கேயோ கோளாறு இருக்குது, பிரிட்டனும் லண்டனும் ஒண்ணுதானே, ரெண்டுத்துக்கும் தனித்தனியா பாஞ்சு பாஞ்சு கேட்டுக்கிறான்னா பையன் ஏதோ பிரச்சனை இருக்குது. இப்ப இவர் சொல்றாரு, பிரபஞ்சனுக்கு இருக்கிற கிண்டல் இருக்குதுல்ல, அது வந்து பேசும்போது வந்துடலாம், ரைட்டிங்ல வர எனக்கெல்லாம் வரவே வராது. பிரபஞ்சன் எழுதுறாரு, இந்த பிரிட்டன் மேப்புக்கான 15 ரூபாயும் லண்டன் மேப்பிற்கான 15 ரூபாய் ஆக 30 ரூபாயும் சேர்ந்து பக்கத்து வீட்டு அக்ரஹார தெருவில் இருக்கிற மகேஸ்வரியின் தலையில் 2 கலர் ரிப்பன்களாக தொங்கிக் கொண்டிருந்தது. பையன் வந்து சீனாகிறான், 2 ரிப்பன் வாங்கி பிரசன்ட் பண்ணிட்டான் நம்ம தலைவி, ஒன்னு லண்டன் ஒன்னு பிரிட்டன். புரிஞ்சுதா? இப்போ இவங்க அப்பா புறப்படும் போது ஹெட்மாஸ்டர் கூட சொல்றாரு, ஓய் ஒரு நிமிஷம், பையன் சரியில்லை. ஏன் அப்படி சொல்ற? என்ன கலெக்டர் ஆகி இழந்ததெல்லாம் மீட்டுடுங்கிற, ஏன் அப்படி சொல்ற? பிரிட்டனும் லண்டனும் ஒண்ணுதான். எப்போ அவன் நீ படிக்க தெரியாதவன்னு ரெண்டுத்துக்கு சேர்த்து காசு கேட்டானோ ஏதோ பிரச்சனை இருக்குது, பையனை நல்லா பார்த்து. அப்பா வீட்டுக்கு வர்றாரு, 10க்கு 10 தட்டி வீட்டில் உட்காந்துக்கிறார். பையன் பக்கத்து வீட்டு மகேஸ்வர் எல்லாம் பத்திரமா இட்டு போய் விட்டுட்டு அவன் பையோட வீட்டுக்கு வரான். என் தம்பி நில்லு, உலகத்துல சத்தியமா சொல்றேன் சார், பிரபஞ்சனை தவிர வேற எந்த ரைட்டர் எழுதியிருந்தாலும் இந்த முடிவை எழுதியே இருக்க முடியாது. ஆனா அவன் மைண்ட்ல வேற ஏதோ ஒண்ணு இருக்கும், ஒரு அட்வைஸ் டோன் வந்துடும், ஒரு அப்பாவுக்கு ஒரு உபதேசிக்கிற தன்மை வந்துடும். பிரபஞ்சன் அந்த கதையில எழுதுறாரு, அந்த பையனை கூப்பிட்டு பைய வைக்க சொல்லிட்டு, மண்டிட்டு வர்றாரு அப்பா. முழந்தாள் போட்டு மண்டிட்டு அவர் சொல்லுவாரு, தம்பி நான் எழுத படிக்க தெரியாதவன் தாண்டா ஒருத்தன் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி என்னை ஏமாத்தி நினைச்சிட்டான், அவனுக்கும் உனக்கு என்னடா வித்தியாசங்கிறார். எனக்கு படிக்க தெரியாத தானடா எல்லா கையெழுத்தையும் வாங்கினேன், என்னை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு நினைச்சிட்டான், எனக்கு படிக்க தெரியாதுன்னு தானே நீயும் இப்படி பண்ண, அவனுக்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம்? கதையின் பெயர் அடி. பையனை அடிக்கவே இல்லை அப்பா. ஆனா இதை விட அடி அடுத்த ஜென்மத்துல கூட அந்த பையனுக்கு கிடைக்கவே கிடையாது. ஒரு எழுத்தாளன் நம்ம பேர்ல அடிக்கிற அடி இருக்குல்ல, அது வந்து நம்ம ஜென்மத்துக்கே, நம்ம ஜென்மத்திற்கு மீறவே முடியாது. அவ்வளவு பெரிய வலிமையான அடி வந்து லிட்ரேச்சர் மட்டும்தான் உண்டு.